வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். அமைதிப்படை திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், அமாவாசை நீதான் பேசுறியான்னு சொல்லி மணிவண்ணன் வந்து சத்யராஜை பார்த்து கேட்பாரு.
அமாவாசை டெபாசிட் வாங்குவியா?
ரொம்ப ஒரு ஃபேமஸான சீன். அமாவாசையை கஷ்டப்பட்டு உருவாக்கி வளர்த்து வச்சிருப்பாரு. அவர் திடீர்னு எலெக்ஷன்ல ஜெயிச்ச அப்புறம் நாகராஜ சோழனா மாறிடுவார். கிட்டத்தட்ட அப்படியான ஒரு நிலைமை தான் பாஜக ஊட்டி வளர்த்து நீ என்ன வேணா பண்ணு, காங்கிரஸை காலி பண்ணு, ஃபேக் நியூஸை பரப்பு, என்ன வேணா பொய் செய்தியை மக்களிடையே கொண்டு போய் சேரு, நான் உனக்கு பக்கபலமா இருப்பேன், நான் வந்து உன்னை அப்படியே பாதுகாப்பேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லி ஊட்டி ஊட்டி வளர்த்த ஒரு பாஜகவினுடைய ஆங்கர் sudhir chaudhary. அவர் வந்து பாஜகவுக்கு எதிராகவே ஒரு மிகப்பெரிய வேலையை வந்து பார்த்துட்டாரு. அவர் செய்த வேலை என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இப்போ sudhir chaudhary வந்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான பிரைம் டைம் டிபேட்ஸ் எல்லாம் வரக்கூடிய ஒரு ஆங்கர், பாஜகவினுடைய ஆசி பெற்ற ஒரு முழுமையான ஆதரவு பெற்ற நபர்னா sudhir chaudhary வந்து சொல்லலாம். அவர் வந்து நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்க அதிபர் ட்ரம்போட எடுத்திருக்கக்கூடிய அந்த புகைப்படம் எல்லாம் அப்படி சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரலாச்சு. ரொம்ப ஒரு முக்கியமான நபர் sudhir chaudhary. அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ஒரு ரீசன்ட் பாஸ்ட்ல ஒரு சேஞ்ச் வந்து வந்திருக்கு. இது வந்து சமூக வலைதளங்கள்ல முக்கியமா டிஸ்கஸ் ஆயிட்டே இருக்கு. இந்த ஆள் எதுக்கு இப்படி குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காரு, sudhir chaudhary ஏன் இப்படி பண்றாரு, இவர் இப்படிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரியான சந்தேகத்துல இருக்காங்க. அவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல அவருடைய பேட்டர்ன்ல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இவர் இன்னைக்கு பாஜக எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளவு நாட்களாக அவர் யாருக்கு வேலை செய்து கொண்டிருந்தாரோ, யாருக்காக மூச்சை பிடிச்சி அவர் கத்திட்டு இருந்தாரோ, அவங்களை எதிர்த்து இன்னைக்கு வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருக்கும் தோணலாம், இன்னைக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கறதானப்பா பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்கன்னு உங்களுக்கு அந்த டவுட்லாம் வரலாம். அவருடைய குரலாக ஒழிக்கிறதா எங்களுடைய வேலையா இருந்தது இத்தனை ஆண்டு காலம். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன மாயமோ தெரியல, என்ன மந்திரமோ தெரியல, ஒருவேளை பாஜக இந்த டேர்மோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அடுத்து வரப்போறது காங்கிரசினுடைய ஆட்சி தான், இப்பயே நம்ம வந்து துண்டை போட்டு உஷாரா உட்காந்துக்கலான்றதுனால sudhir chaudhary மனம் மாறிட்டாரான்ற கேள்விதான் எல்லாரையும் போட்டு தொலைச்சிட்டு இருக்கு. அப்படி அவருடைய பேட்டர்ன்ல ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் வந்துருச்சு. அதாவது காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ வெளியானதுல இருந்து பாஜகவின் ஒரு பதட்டம் இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. உடனடியாக பிரதமர் வந்து இந்த மேனிஃபெஸ்டோ பத்தி ஒரு அரிய கருத்தை வந்து ஒண்ணு தெரிவிச்சிருந்தார். அது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு முஸ்லீம் லீகினுடைய மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்கு அப்படின்னாரு. என்னது இது, சம்பந்தமே இல்லாம காங்கிரஸ் வந்து வளர்ச்சியை பத்தி பேசியிருக்கு, எல்லாருக்குமான வளர்ச்சியை பத்தி பேசியிருக்கு, மாநிலத்தினுடைய சுயாட்சி தொடர்பாக பேசியிருக்கு, மாநிலம் ஒரு விஷயத்தை எதை அனுமதிக்கலாம் எதை அனுமதிக்க கூடாதுன்றது மாநில அரசுக்கு உட்பட்ட ஒரு விஷயம், அதை மாநில அரசுகளினுடைய பார்வைக்கே நாங்கள் விட்டுறோம், அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு நாங்கள் விட்டுறோம், ஒரு ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்ல இந்தியா இருக்கும் அப்படின்றத பேசியிருக்கு. இருக்கக்கூடிய ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, மைனாரிட்டிஸ் இவங்களுக்கான இடஒதுக்கீடுகள் ஒழுங்கா போய் சேரணும், இவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கு, கேஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், எக்கனாமிக் சென்சஸ் எடுக்கணும் இப்படின்ற பல்வேறு முக்கியமான விஷயங்களை காங்கிரஸ் சொல்லி இருக்கும் பொழுது எந்த இடத்துல வந்து இவர் வந்து முஸ்லீம் லீக் இதுல கூட இணைக்கிறாருன்னு எல்லாருமே குழம்பி போயிருந்தாங்க. அப்படி ஒரு குண்டை தூக்கி பிரதமர் போட்டிருந்தார், இது வந்து முஸ்லீம் லீகினுடைய மேனிஃபெஸ்டோ மாதிரி இருக்குன்னாரு. இன்னொரு பக்கம் அசாமினுடைய முதல்வர் வந்து இது பாகிஸ்தானினுடைய தேர்தலுக்கு தயாரிக்கப்பட்ட ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு காங்கிரஸினுடைய தேர்தல் அறிக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு எப்படி ஒரு சினிமால வந்து ஒரு ஒன்லைனை வச்சு ஒரு மிகப்பெரிய படத்தை வந்து எழுதுவாங்களோ அந்த மாதிரி இந்த காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ அதுல அவங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான மைனாரிட்டிஸ் அவங்க குறிப்பிட்டிருக்க விஷயத்தை வைத்து இஸ்லாமியர்கள்னு சொல்லி பிரதமர் வந்து ராஜஸ்தான் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்துக்களினுடைய தாலியை எதிர்த்து, இந்துக்களுடைய சொத்தை எதிர்த்து இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்க போறாங்க, அவ்வளவுதான், அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காங்கிரஸ் முன்னாடியே சொல்லிடுச்சு, மன்மோகன் சிங் சொல்லிட்டாரு. சோ உங்களுடைய சொத்தெல்லாம் பிடிங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுக்க போறாங்கன்னு அப்படியே ஒரு கதையை போட்டார். அதுவும் இஸ்லாமியர்கள் குறித்து கொச்சையாக அவர்கள் வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், ஊடுருவியவர்கள், அப்புறம் வந்து நிறைய குழந்தையை பெற்றுக்கிறாங்கன்ற மாதிரி பயங்கர கொச்சையாக அவர்களை விமர்சனம் செஞ்சு ஒரு பேச்சை வந்து மேடையில பேசியிருந்தார். இதுல உடனடியாக இதற்கு வந்து sudhir chaudhary வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தார். பிரதமருடைய பேச்சுக்கு ஒயர் ரியாக்ட் பண்ணது, நியூஸ் லாண்ட்ரி ரியாக்ட் பண்ணது அப்படின்னா நமக்கு வந்து அதுல ஆச்சரியம்லாம் கிடையாது. ஏன்னா அரசை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல ஒரு பத்திரிகையாளராக மக்களினுடைய பக்கம் நின்று இந்த கேள்விகளை தொடர்ச்சியாக அவர்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க. அதனால பெரிய ஆச்சரியமும் கிடையாது. இன்னைக்கு அர்ணாப் கோஸ்வாமி தெரிந்து இது கோவப்பட்டாலும் நமக்கு எவ்வளவு டவுட்டா இருக்கும், ஏன் அர்ணாப் கோஸ்வாமிக்கு இந்த மாற்றம் வந்தது, அர்ணாப் கோஸ்வாமி இப்பெல்லாம் பண்ண மாட்டாருன்னு தானே தோணும். அதே மாதிரி தான் sudhir chaudhary பண்ணோட எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோல எங்க முஸ்லிம்ஸ்னு இருக்கு, இது எதுக்கு பிரதமர் இப்படி பேசிட்டு இருக்காருன்னா ஒரு ஷோவே பண்ணி முடிச்சிட்டாரு. அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியம், ஏன் sudhir chaudhary இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டு இருக்கிற வேலையில இன்னொரு சம்பவத்தையும் sudhir chaudhary பண்ணிட்டாரு. அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பாஜகவினுடைய பிரசிடென்டா இருக்கக்கூடிய jp nadda அவர் கூட ஒரு இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூல முழுக்க முழுக்க நட்டாவை ரோஸ்ட் பண்ணிட்டாரு. நட்டா கிட்ட கேட்ட கேள்வி எல்லாமே வந்து பாஜகவை வந்து ஒரு பேக் சீட்ல தள்ளுற மாதிரியான கேள்விகள் தான். நட்டாவும் பெரிய அளவுல அவரால் ஆன்சர்லாம் பண்ண முடியல. முன்வைக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்றது முதல்ல 400 பிளஸ் வந்து டோட்டலா மெஜாரிட்டி எடுக்க போறோம், 370 இடங்களை பாஜகவே பிடிக்கும்னு சொல்லி நீங்க முதல்ல தேர்தலுக்கு முன்னாடி தெரிவிச்சிருந்தீங்க. அப்புறம் ஏங்க எலெக்ஷன்ல நடக்கும்போது எந்த இடத்துலையும் இதை வந்து பேசவே மாட்டீங்க? பிரதமர் வந்து இது பாராளுமன்றத்துல சொன்னார், எப்பயோ முன்னாடி சொன்னார், எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்பயோ சொல்லியிருந்தார், எலெக்ஷன் டேட்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு, எலெக்ஷன் போயிட்டு இருக்கு, தேர்தல் பிரச்சாரத்துல எங்கேயுமே நீங்க இதை கிளைமே பண்ண மாட்டீங்களே, பயந்துட்டீங்களா, ஏன் அதை சொல்ல மாட்டீங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நம்ம பிரதமரோட இன்டர்வியூலாம் எப்படி நடக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன, உப்புமா பிடிக்குமா, சட்னி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, அப்புறம் வந்து உங்களுடைய லைஃப்ல மறக்க முடியாத மெமரிஸை சொல்லுங்க, அண்ட் வந்து நீங்க ஸ்கூல் முடிச்சுட்டு ஆனுவல் லீவ்ல எங்க பாட்டி வீட்டுக்கு போவீங்களா, தாத்தா வீட்டுக்கு போவீங்களான்ற இந்த கேள்விகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய சூழல்ல, அதுவும் பாஜகவினுடைய ஆதரவு பெற்ற பத்திரிகையாளர் தான் அவங்க இன்டர்வியூ கொடுப்பாங்க. அந்த இடத்துல இந்த கேள்விகள் தான் கேட்கப்படும். அந்த மாதிரி டைம்ல sudhir chaudhary நட்டாட்ட இந்த கேள்வி கேட்கறதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். அதை கேட்டிருந்தாரு. உடனடியாக நட்டா வந்து அதை சமாளிச்சிருந்தாரு. இல்ல நான் நேற்று கூட என்னுடைய பிரச்சாரத்துல சொன்னேன், நீங்க அதை சரியா கவனிக்கலன்னு நினைக்கிறேன், நேற்று பிரச்சாரத்துல கூட நான் தொடர்ச்சியாக இதை சொல்லிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் திரும்ப அவர் கேட்கிறாரு, இந்த 400 பிளஸ் 370 இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களாலே வாங்க முடியாதுன்ற முடிவு வந்தனால இதெல்லாம் அப்படியே பேக் அடிச்சிட்டீங்களா மொத்தமா, இதெல்லாம் கண்டிப்பா நம்மளால பண்ண முடியாதுன்றதுனால போய் மக்கள்கிட்ட கேட்க உங்களுக்கே பயமா இருக்கான்னு கேட்கும்போது அதெல்லாம் கிடையாது, நான் வந்து நேற்று கூட நான் போய் பேசிட்டு தான் இருந்தேன், நேற்று கூட என்னுடைய பிரச்சாரத்துல நான் சொன்னேன்னு சொல்லி நட்டா சொல்லியிருந்தாங்க. உடனடியாக இன்னொரு கேள்வி முன்வைக்கிறார். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, எலெக்ஷன் முடிஞ்சோடனே முஸ்லிம்ஸ் பத்தி நம்ம பிரதமர் வந்து பேசுறாங்க, பேனிக் பட்டனை ஏன் நீங்க வந்து போட்டிருக்கீங்க, முஸ்லீம் அப்படின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தினாரு, இஸ்லாமியர்களை வந்து ஏன் அவர் இழுத்தாரு, ஏன் இந்த பிரச்சாரத்துல இஸ்லாமியர்கள் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னோட உடனடியாக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல பாஜக ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன்ல பாஜக எதிர்பார்த்த மாதிரியான ரிசல்ட்ஸ் வரல, பாஜக எதிர்பார்த்த மாதிரியான டேர்ன் அவுட்ஸ் வரல, பாஜக வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் குறைவு, சோ நம்மளுடைய கடைசி கட்ட ஆயுதமாக இஸ்லாமியர்களை எடுத்தலான்ற ரேஞ்சில் நீங்க இஸ்லாமியர்களை எடுத்துட்டீங்களான்ற கேள்வி வந்து முன்வைக்கிறார். உடனடியாக அவர் வந்து அப்படிலாம் கிடையாது, நாங்க வந்து இஸ்லாமியர்கள் அப்படிலாம் இழுக்கல. பிரதமர் வந்து கூறியிருந்தாரு, இந்த மாதிரி நாட்டில் எதுவும் பிரச்சனை நடந்துடக்கூடாது, இப்படி ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் நடந்துடக்கூடாது, இப்படி இதனாலதான் வந்து பிரதமர் வந்து பேசியிருந்தாரே தவிர்த்து இஸ்லாமியரை இழுக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்புறம் அவர் திரும்ப கேட்கிறார் sudhir chaudhary, கடந்த 10 ஆண்டுகள்ல பிரதமர் இந்த மாதிரி பேசினதே கிடையாது. 2014 அவர் வந்ததுல இருந்து இந்த 10 ஆண்டுகள்ல ஒரு முறை கூட இஸ்லாமியர்கள் குறித்து பேசாத பிரதமர் ஏன் இப்போ பேசினாரு, அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் ஏன் பேசினாரு அப்படின்ற கேள்வியை திரும்ப முன்வைக்கிறாரு. திரும்ப முன்வைக்கும் போது நிஜமாகவே அவரால் முடியல. அப்புறமா வந்து நிறைய சொல்ற சப்கா சாத் சப்கா விகாஸ், நாங்க அனைவருக்குமான முன்னேற்றம், எங்களுடைய எல்லா யோஜனா எல்லா திட்டம் அது இது எல்லாத்துலயுமே எல்லாருக்குமே தான் உண்டு, இதுல இவங்களுக்கு உண்டு, இந்த ஜாதி கிடையாது, ஹிந்துக்கு மட்டும்தான் உண்டு, முஸ்லிம்ஸு கிடையாது, கிறிஸ்டியன்ஸு கிடையாது, ஜெயின்ஸு கிடையாது, சீக்ஸ் கிடையாது, பார்சி கிடையாது, இந்த ஜாதி கிடையாது, எஸ்சி கிடையாது, எஸ்டி கிடையாது, ஓபிசி கிடையாதுலாம் எந்த இடத்துலயுமே இல்லை. எங்களுடைய அரசு எல்லாருக்குமான அரசு, எல்லாருக்குமான வளர்ச்சியை நாங்க பேசுறோம். சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லா வளர்ச்சி திட்டங்களும் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுதான் எங்களுடைய பாலிடிக்ஸ். பட் வந்து காங்கிரஸ் வந்து இப்படி பண்றாங்க, காங்கிரஸ் ஒரு சமுதாயத்தை வந்து தூண்டுறாங்க, முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்றாங்க, ஒரு சமுதாயத்தை வந்து நான் அவங்களை அப்பீஸ் பண்ணி அதன் வழியாக வாக்குகளை பெற பாக்குறாங்க, அதை கவுண்டர் பண்றதான் பிரதமர் இப்படி வந்து பேசுறாரு அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. திரும்ப sudhir chaudhary ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அதாவது அவர் கையில வந்து காங்கிரசினுடைய மேனிஃபெஸ்டோ இருக்கு, அந்த மேனிஃபெஸ்டோவை எடுத்து எடுத்து காமிக்கிறாரு. இந்த மேனிஃபெஸ்டோல எந்த இடத்துல முஸ்லிம்ன்ற வார்த்தை இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்றத sudhir chaudhary கேட்கிறாரு. நம்ம நட்டா அவருக்கு பதிலே இல்லை. ஏன்னா அந்த எந்த இடத்துலயுமே அந்த முஸ்லிம்ன்ற வார்த்தைலாம் அந்த மேனிஃபெஸ்டோல கிடையாது, இது இல்லாம தான் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. சோ இங்க மைனாரிட்டிஸ்ன்ற வார்த்தை மட்டும் தானே இருக்கு, இங்க முஸ்லிம்ஸ்னு ஒண்ணுமே இல்லையே. இந்த இடத்துல முஸ்லிம்ஸ்னு ஒண்ணுமே இல்லாத பொழுது முஸ்லிம்ஸ் வந்து இந்துக்களுடைய தாலியை அறுத்துருவாங்க, உங்களோட மாங்கல்யத்தை பறிச்சிருவாங்க, அதை கூட முஸ்லிம்களுக்கு தான் கொடுப்பாங்க, உங்களுடைய சொத்துக்களை பறிச்சு முஸ்லிம்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு. இது எங்க வந்து முஸ்லிம்ன்ற வார்த்தையிலேயே மைனாரிட்டிஸ் மட்டும் தானே இருக்கு. மைனாரிட்டிஸ் எல்லாரும் தானே வருவாங்க. மைனாரிட்டிஸ்ல கிறிஸ்டின்ஸ் வருவாங்க, சீக்ஸ் வருவாங்க, ஜெயின்ஸ் வருவாங்க, பார்சிஸ் வருவாங்க, இவங்க எல்லாருமே தானே வருவாங்க. இதுல எங்க முஸ்லிம்ன்ற வார்த்தை இருக்குன்னு கேட்கும்பொழுது காங்கிரஸ் வந்து மைனாரிட்டிஸ்னா முஸ்லீம் தான் நினைக்கிறாங்கன்னு சொல்லி jp nadda ஒரு இன்டர்பிரேஷன் சொல்றாரு. அதாவது காங்கிரசினுடைய அறிக்கையில அவங்க மைனாரிட்டிஸ் குறிப்பிட்டது முஸ்லிம்ஸ் தான், மத்தவங்க வந்து யாரும் மைனாரிட்டிஸா கிடையாது. ஆனா காங்கிரஸ் வந்து முஸ்லீம்ஸ் அப்பீஸ் பண்றதா தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருக்காங்க. சிஏ பிரச்சனை நடந்தா முஸ்லீம் பக்கம் போய் நிக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக முஸ்லீம் பக்கம் நிக்கிறது, மைனாரிட்டிஸ்னா முஸ்லீம்னு கொண்டு போனது வந்து காங்கிரஸ் தான். அதனால வந்து இந்த தேர்தல் அறிக்கையில எங்கெங்கெல்லாம் மைனாரிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் முஸ்லீமை தான் குறிப்பிடுது அப்படின்றதை நட்டா வந்து ஒரு இன்டர்பிரேஷன் வந்து கொடுத்திருப்பாரு. கிட்டத்தட்ட sudhir chaudhary வந்து நட்டா வந்து ரோஸ்ட் தான் பண்ணியிருப்பாரு. அப்போ ஏன் இதை பண்ணார் அப்படின்றதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த sudhir chaudhary அதற்கு முன்னாடி நோட் பண்ணவங்களுக்கு இந்த ஆச்சரியம் வந்து இன்னும் நல்லா கேட்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு இஸ்லாமிய வெறுப்பு கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசக்கூடிய நபர் தான் sudhir chaudhary. இவருக்கு வந்து இன்னைக்கு என்ன ஆச்சு, என்ன மாயம் மந்திரம் எதுவுமே தெரியல. இவர் வந்து பயங்கரமான பொய் செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பக்கூடிய நபர். அதுவும் ஒரு பிரைம் டைம் ஷோல அவருக்கான ஸ்லாட் வந்து ஒரு 7 to 8 ஒரு 8 to 9 இருக்கும்.
நைட் டைம்ல. அந்த டைம்ல உட்காந்து பரப்பிட்டு இருப்பாரு. வெகுஜன மக்களிடையே அப்பட்டமான விஷம கருத்துக்களை, இஸ்லாமிய விரோத கருத்துக்களை, ஒரு வெறுப்பை தொடர்ச்சியாக சமூகத்துல பரப்பி கொண்டிருந்த நபர் தான் sudhir chaudhary. சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம வந்து சுட்டி காட்டலாம். கர்நாடகா மாநிலத்துல காங்கிரஸ் அரசு வந்து பொறுப்பேற்குது. அப்போ வந்து காங்கிரஸ் அரசு பொறுப்பேற்ற உடனே ஒரு வெறுப்பு செய்தியை பரப்புறாரு, ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்புறாரு. அதாவது ஹிந்துஸ்க்கு வந்து எதுவுமே கிடையாது, மைனாரிட்டிஸ்க்கு மட்டும்தான் காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து சில லோன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை முன்வைத்து காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் மட்டும் தான் கொடுக்குது, இந்துக்கள் அதுல பலனாளிகள் கிடையாதுன்ற ஒரு ஃபேக் நியூஸ் வந்து பரப்புறாரு. அதுவும் காங்கிரஸ் ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அந்த திட்டத்துல இஸ்லாமியர்கள் தான் அதிக பலன், அவங்க தான் லோன்லாம் வாங்கலாம், பேங்க்ல போய் அவங்களுக்கு லோன்லாம் கொடுப்பாங்க, இந்த கன்செஷன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா கொடுக்குறாங்க, மற்றபடி இந்துக்களுக்குலாம் அதெல்லாம் கிடையாது அப்படின்ற ஒரு ஃபேக் நியூஸ் அப்பட்டமாக பரப்புறாரு. உடனடியாக காங்கிரஸ் அரசு இதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு. அப்புறம் என்ன அதோடைய பேக் டிராப்னு பார்த்தா அந்த திட்டத்தை கொண்டு வந்ததே பாஜக தான். அந்த திட்டம் ரொம்ப வருஷமா இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு, கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இம்ப்ளிமெண்ட் ஆகியிருக்கு. அதுல எல்லா சமுதாயத்திற்கும் எல்லாருக்குமே வாய்ப்புகளும் கன்செஷனும் அந்த லோனும் கொடுக்கப்படுது. அப்போ அப்படி இருக்கும்போது திட்டமிட்டு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணணும், அதன் வழியாக ஓட்ஸை பெறணும், அது வழியாக காங்கிரஸ் மீது ஒரு வெறுப்பை கொண்டு வரணும், இந்துக்களுக்கு எதிராக காங்கிரஸ் இருக்குன்ற மனநிலையை கொண்டு வரணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம sudhir chaudharyயுடைய நோக்கம். அண்ட் இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, முதல் முதல்ல காங்கிரஸ் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு with heavy heart we are boycotting few journalist சொல்லி ஒரு 14 பேருடைய பேரை குறிப்பிட்டிருந்தாங்க. அர்ணப் கோசாமி உட்பட சிலருடைய பேரை. அதுல நம்மளும் இருக்காரு, நம்ம sudhir chaudharyயும் அதுல இருக்காரு. Sudhir Chaudharyயோட ஷோக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம், அவர் வந்து ஒரு ஹேட் மாங்கர், மக்களிடையே வெறுப்பை பரப்பக்கூடிய நபர், மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய நபர், பாஜகவினுடைய அடியாளாக ஏஜென்ட்டாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்னு காங்கிரஸ் கட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்ச நபர்ல sudhir chaudharyயும் ஒருவர். அந்த Sudhir Chaudharyயே இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக மாறிட்டார் அப்படின்னா நமக்குமே சந்தேகம் எழுது. ஒருவேளை நிச்சயமா பாஜக இதுக்கு மேல தேராது, நம்மளும் கடந்த 10 வருஷம் இதை வச்சு எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சிட்டோம், எவ்வளவு ஆட்டை போட முடியுமோ ஆட்டையை போட்டோம், இதுக்கு மேல பாஜக வச்சு நம்ம ஒண்ணுமே கிடையாது, நம்ம இப்போ நியூட்ரல் ஜேர்னலிஸ்டா மாறிடலாம், பாஜக கேள்வி கேட்கிற இடத்துக்கு போயிடலாமோன்னு போயிட்டாரோன்ற சந்தேகம் நமக்கு எழுது. ஆனா அப்படி போனாலும் பாஜக எல்லாம் சும்மா விட்டுருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அப்படிலாம் விட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஹேட் மாங்கர் தான் நம்ம sudhir chaudhary. அண்ட் இவர் நடத்தின ஷோஸ் பல ஷோஸ் வந்து பிரச்சனை ஆயிருக்கு. இதை ரெகுலேட் பண்ற பாடிஸ், இந்த டிவி அதுல வரக்கூடிய ஷோஸ் ரெகுலேட் பண்ற பாடிஸ் எல்லாம் என்னோட ஃபைன்லாம் போட்டிருக்காங்க இதனுடைய வெறுப்பு பிரச்சாரத்திற்காக. குறிப்பாக ஒபாமா வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிட்டாரு ஒரு இன்டர்வியூல, இந்தியால மைனாரிட்டிஸினுடைய நிலைமை கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு, இது உடனடியாக சரி செய்யப்படணும்ன்ற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு. உடனடியாக அவர் வந்து ஒரு காலிஸ்தானி ஆதரவாளர், துக்குடை துக்குடை கேங்கு அது இதுன்னு சொல்லி அவரை பிடிச்சி அவ்வளவு பேசியிருந்தாரு. சோ இப்படி தொடர்ச்சியாக பாஜகவினுடைய ஏஜென்ட்டாக செயல்பட்டு இருந்தக்கூடிய நபர் தான் sudhir chaudhary. அது மட்டும் இல்லாம இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஃப்ளோ சார்ட்லாம் போட்டிருந்தாரு. எத்தனை விதமான ஜிகாதுகள் இருக்கு அப்படின்னு ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு, லவ் ஜிஹாத் இருக்கு, எக்கனாமிக் ஜிஹாத் இருக்கு, அண்ட் வந்து லேண்ட் ஜிஹாத் இருக்கு, தூக் ஜிஹாத் இருக்கு, கொரோனா ஜிஹாத் இருக்கு, அந்த ஜிஹாத் இருக்கு, இந்த ஜிஹாத் இருக்குன்னு சொல்லி எல்லாத்திற்கும் ஒரு சமுதாயத்தை குறிவைத்து அந்த சமுதாயம் செய்கிற எல்லா வேலைகள்லையும் அதுல வந்து ஒரு தீய செயல் இருக்கு. அவர்கள் வந்து உங்கள்கிட்ட பழகுறது, உங்கள்கிட்ட பேசுறது, உங்க கூட இருக்கிறதே உங்களை வந்து உங்களை அழிக்கிறதுக்காக தான், அது எல்லாத்துலயும் ஒரு ஜிஹாத் இருக்குன்னு ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு ஒரு பிரைம் டைம் ஷோல பேசுற நபர் தான் இந்த sudhir chaudhary. அப்போ இப்படிப்பட்ட மோசமான நபர் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கான்றதான் இந்த சைன்ஸ் எல்லாமே காமிக்குது. அண்ட் அவர் கேட்ட கேள்விகள் எல்லாம் கடந்த 10 ஆண்டுகள்ல கேட்டிருந்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சியை நடந்து முடிஞ்சிருக்கும். இந்த பிரைம் டைம்ல இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ், பாஜகவுக்காக தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த 10 ஆண்டுகள்ல இந்த கேள்விகள் ஒரு சரியான கேள்விகளை அவர்கிட்ட கேட்டிருந்தாங்கன்னா பாஜக எந்த இடத்துலயாவது அக்கௌண்டபிள் ஆகியிருக்கும். ஆனா இவர்கள் செய்த வேலை அப்படின்றது பாஜக எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்கெல்லாம் அர்பன் நக்சல்னு சொல்றது, அல்லது ஆன்டி இண்டியன் சொல்றது, இல்ல ஆன்டி நேஷனல் சொல்றது, இல்ல கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு சொல்றது, பாஜகவை கேள்வி கேட்டால் இந்தியாவுக்கு எதிரானவர்னு சொல்றது, பாஜகவினுடைய கருத்துக்களுக்கு எதிராக பேசினால் அர்பன் நக்சல்னு சொல்ற வேலையை தான் இவர்கள் எல்லாருமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த நபர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக அம்பலப்பட்டுட்டே வராங்க. ஒரு ஒரு நபரும் இன்னைக்கு மக்களிடையே போய் அவர்கள் பேசும்பொழுது மக்களை காரித்து போறாங்க. இந்தியா டுடே நபிலா ஜமால் போய் பேசும்பொழுது சின்ன சின்ன பசங்க எல்லாம் அவங்களை வந்து விரட்டி அடிக்கிறாங்க. அவங்க போய் முட்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. இதெல்லாம் இந்தியாவில நாங்க பார்த்ததே இல்லைன்னு ஒரு பையன் சொல்றாங்க. உடனே நபிலா ஜமால் வந்து அவங்க வந்து கரப்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையான்னு கேட்கறாங்க. அவங்க கரெக்டா இருக்கிறதுலாம் ஓகே, அவங்க கரெக்டா இருக்கவங்க அடுத்த கட்சிக்கு போனா எப்படிங்க உடனே வந்து சரியா வராங்க, எப்படி ஒரு வாஷிங் மிஷின்ல போட்ட துணி மாதிரி எப்படி வெளுத்து அப்படியே அந்த கட்சியில மட்டும் இருக்காங்கன்ற கேள்வியை இன்னைக்கு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, இளைஞர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் நிச்சயமாக இப்படிப்பட்ட நபர்களால கொடுக்கவே முடியாது. sudhir chaudhary டெல்லி ரியாட்ஸா இருக்கட்டும், இல்ல ராமநவமி பிரச்சனையில இந்துக்கள் ஃபேக் நியூஸை பரப்புறது, இந்துக்களை வந்து இஸ்லாமியர்கள் தாக்குறாங்கன்ற பொய் செய்தியை பரப்புறது, அண்ட் கர்நாடகால பொய் செய்தியை பரப்புனது, ஃபேக் நியூஸ் sudhir chaudhary போட்டிருப்பார் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம்னா ஒரு வருஷத்துல ஒரு 10 ஃபேக் நியூஸ் இல்லாத செய்திகளை வந்து அவர் போட்டிருப்பார். அப்படிப்பட்ட நபர் தான் sudhir chaudhary. இன்னைக்கு அவரே பாஜக எதிராக மாறியிருக்கார் அப்படின்னா பாஜகவினுடைய முடிவு காலம் வந்துருச்சோ அப்படின்ற சிக்னல்ஸ் தான் இது கொடுக்குது. இது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்ம ஜூன் 4ஆம் தேதி பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.